ஒரு மனுஷன் தனக்குள்ள பெருமை இருக்கா என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில காரியங்களை சொல்றேன். முதல் காரியம், ஒரு மனுஷனுடைய தப்பை திருத்தும் போது அல்லது அவன் தன்னுடைய தப்பை உணர்வு விதத்தில் ஆலோசனை கொடுக்கும் போது எரிச்சல் வரும். அந்த முகம் அப்படியே மாறும். ஏன்னா அது அவங்களுக்குள்ள வெளிப்புறமா ஒரு தாழ்மை இருக்குமே தவிர அது சாத்தானுடைய தாழ்மை, தன்னைத்தான் வஞ்சிக்கத்தக்கதான ஒரு தாழ்மை. யதார்த்தமா ஒரு மனுஷன் தன்னை ஒரு தூசி, தான் ஒண்ணு இல்லை, ஒரு சவுட்டு மெத்த போல, அதுக்கு மேல அடுத்தவங்க சம்பிட்டு தான் போவாங்க, அந்த அழுக்கு எல்லாம் அதுல தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம், யதார்த்தமான ஒரு தாழ்மை. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை ஒரு மனுஷனுக்கு இருந்தா யார் என்ன சொன்னாலும் பொறுமையா கேட்பாங்க. ஆனா உங்களை நீங்க பாருங்க, ஜெபம் பண்ணும்போது பயங்கரமா தாழ்த்துவாங்க. நான் சாம்பல், நான் தூசி, நான் மண்ணு. நீ அந்த சாம்பல்ட்டையும் அந்த தூசிட்டையும் அந்த மண்ணுட்டையும் யாராவது குறை சொன்னா அது சகிச்சுக்கிடும். காரணம் என்ன? நான் தான் ஒண்ணும் இல்லை, நீ என்னன்னு சொல்லிட்டு போ, நான் திருந்தணுமா, நான் திருந்தலாம். ஏன் அந்த சுயம் அங்க இருக்க. ஆனா இந்த மாதிரிப்பட்டதான வாயில மட்டும் தாழ்த்திட்டு செயல் வடிவத்துல குறைகளை சொல்லி பாருங்க, அவங்களால கொஞ்சமும் சகிக்க முடியாது, சகிக்கவே முடியாது. டக்குன்னு இந்த முகம் அப்படியே எரிச்சல். அடுத்த கட்டம் இதை மீறி அவங்ககிட்ட சொன்னா உடனே சாக்கு போக்கு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்த கட்டம் சரி அவங்க ஏதாவது கற்றுக்கொள்வாங்களான்னு பார்த்தா ஒன்றும் கற்றுக்கொள்ள மாட்டாங்க. கடைசி என்ன பண்ணுவாங்க, ஆலோசனை கொடுப்பவர்களையே குற்றப்படுத்துவாங்க. உங்களை நீங்க பாருங்க, உங்கள்கிட்ட யாராவது வந்து உன் ஜீவியம் சரியில்லை, உன்னை பற்றி என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கு, கொஞ்சம் மாத்திக்க, இப்படி யாராவது சொல்லும்போது அந்த மனுஷன் அங்க நின்று அப்படியா சரி நான் என்னை மாற்றிக்கிடுறேன், நான் என்னை இப்படி இருக்க மாட்டேன், அப்படி யாரு சொல்றாங்களோ அவன் தாழ்மை உள்ள மனுஷன். ஆனா உங்களை எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, இருக்க மாட்டாங்க. தேவனுடைய ஆவி பரிசுத்த ஆவி, அந்த பரிசுத்த ஆவி தாழ்மையின் ஆவி. அந்த மனுஷனுக்குள்ள மன தாழ்மை இருக்கணும். வேதம் சொல்லுது, பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். உன்ட பொறுமை இருக்கா, ஒரு சகிப்புத்தன்மை இருக்கா, ஒரு காரியமாவது நீ காது கொடுத்து கேட்டியான்னா அங்க எதுவுமே இருக்கு. ஆனா என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்குள்ள அனுபவம் இருக்கு, என்னோட தேவன் இருக்கிறார், நான் நல்லா ஜெபம் பண்றேன். நீ எவ்வளவு பெரிய அனுபவம் உள்ளவனா இருந்திருப்போம், உனக்குள்ள ஒரு பெருமை வந்துட்டுனா மீதி உள்ள எல்லா பாவங்களையும் ஆண்டவர் மன்னிச்சு விட்டுருவார். ஆனா அந்த பெருமைங்கிற ஒண்ணு மட்டும் ஒரு மனுஷனுக்கு வந்தா அந்த தேவனே எதிரா இருப்பார். அந்த மனுஷன் எழும்ப முடியுமானா எழும்பவும் முடியாது. நான் ஒரு வசனம் சொல்றேன், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50 அதிகாரம் 32 வசனம்.
இடும்புள்ளவன் இடறி விழுவான், அவனை எடுத்து நிறுத்துவாரில்லை.
போதும். இந்த வசனம் ரொம்ப ஷாக்கா இருக்கும். இடும்புள்ளவன்னா மித மிஞ்சிய அளவு பெருமை உள்ளவன். இடும்புள்ளவன் அதாவது நான் தான், நான் தான், நான் தான், எல்லார காட்டிலும் அனுபவம் உள்ளவன். அப்படி ஒரு மனுஷன் தன்னை நினைப்பானே ஆனால், மிகவும் பெருமை உள்ளவனாய் ஒரு மனுஷன் இருப்பானே ஆனால் அவன் இடறி விழுவான்.
அடுத்த அந்த வசனத்தை பாருங்க, இதுதான் ரொம்ப ஷாக்கானது. அவனை எடுத்து நிறுத்துவார் இல்லை. வேத வசனம் ரொம்ப முக்கியம். வேதம் சொல்லுது, இவங்க திருந்தது அபூர்வமான ஒரு காரியம். காரணம், தன் தப்ப ஒரு காலம் அவர்கள் உணர போறதே இல்லை. இடும்புள்ளவன் இடறி விழுவான். எப்ப இடறி விழுவான்? அவன் காலங்கள் முடியும் போது இடறி விழுவான். அவனை எடுத்து நிறுத்துவார். அது வரைக்கும் நீங்க தூக்கி நிறுத்த மனிதனாலோ தேவதூதர்களாலோ நீங்க தூக்கி நிறுத்தின வரைக்கும் நிறுத்த முடியாது. ஏன்னா அவன் தேவதூதருக்கே புத்தி சொல்லுவான். அவனை தூக்கி நிறுத்தக்கூடியதான மனிதனுக்கே புத்தி சொல்லுவான், நீ தான் தப்பு பண்றான்னு.